Hi friends, welcome back to our channel படித்ததில் பிடித்தது. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை பாக்கியத்துக்காகவே காத்திருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ அப்படின்னே சொல்லலாம். அதாவது பார்த்திங்கன்னா, இந்த வருஷத்தோட கோகுலாஷ்டமி, அதாவது 2025ஆம் ஆண்டிற்கான கோகுலாஷ்டமி கிருஷ்ண ஜெயந்தி என்னைக்கு வருது, அந்த விரதம் வந்து எப்படி இருக்கணும், அந்த கோகுலாஷ்டமியை வழிபாடு செய்யும் முறை என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, கோகுலாஷ்டமி வரப்போகுது, அதை பற்றி ஒரு வீடியோ போடுங்கக்கா அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தீங்க. நம்ம ஒவ்வொரு வருஷமுமே வந்து இந்த வீடியோ வந்து அட்வான்ஸ்டாக இந்த மாதிரி போடுறது உண்டு. எதுக்காகனா, நிறைய பேருக்கு வந்து இந்த கோகுலாஷ்டமி பற்றி தெரியறது கிடையாது, என்றைக்கு வருது அப்படிங்கிறது தெரியலை. அப்படியே தெரிஞ்சாலும் அதை வந்து எப்படி நம்ம வீட்டில் வந்து வழிபாடு செஞ்சால் நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறது தெரியலை. நிறைய பேருக்கு வந்து கிருஷ்ண ஜெயந்தி வந்து வீட்டில் வந்து வழிபாடும் பழக்கமே இல்லை. ஸோ அதுக்காக தான் அட்வான்ஸ்டாக போட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்கும், அவங்க வந்து அதை பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ நீங்களும் வந்து குழந்தைக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா இந்த கோகுலாஷ்டமியை எப்படி வழிபடணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவை பார்த்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான முறை, நான் ஃபாலோ பண்ண முறை தான். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கிற எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஆரோக்கிய உணவை பற்றின இன்ஃபர்மேஷனை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நம்ம ஆரோக்கிய உணவில் healthy and homemade organic products அவைலபிளாக இருக்குது. நம்மக்கிட்ட நிறைய ட்ரெடிஷ்னல் ரைஸ் வெரைட்டிஸில் கஞ்சி மிக்சஸ், சத்து மாவு மிக்சஸ், சிறுதானியத்தில் பண்ணின சத்து மாவு மிக்சஸ் இது எல்லாமே அவைலபிளாக இருக்குது. நிறைய ஹெல்தி அண்ட் லட்டு வெரைட்டிஸும் அவைலபிளாக இருக்குது. இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு நிறைய ஆஃபர்ஸும் இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஹெல்தி லட்டூஸ் வந்து கிருஷ்ண ஜெயந்திக்கு தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் உடனே ஆர்டர் பண்ணி நம்ம ஆரோக்கிய உணவில் ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி இந்த 2025ஆம் ஆண்டிற்கான கிருஷ்ண ஜெயந்தி கோகுலாஷ்டமி என்றைக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வர சனிக்கிழமை ஆகஸ்ட் 16ஆம் தேதி வந்து வருது. அதாவது 16ஆம் தேதி வர்ற சனிக்கிழமை, ஆகஸ்ட் 16ஆம் தேதி வர்ற சனிக்கிழமை கோகுலாஷ்டமி வந்து நடக்க போகுது. இந்த கோகுலாஷ்டமி வந்து பார்த்திங்க அப்படின்னா முக்கியமாக எப்போவுமே ஆவணி மாதம் ரோகிணி நட்சத்திரம் அஷ்டமி திதியில் வரும். பட் இந்த தடவை வந்து ஆடி மாதத்துலேயே வருது. இன்னொன்று என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 17ஆம் தேதியும் ஒரு வேளை உங்களால் 16ஆம் தேதி கொண்டாட முடியலை அப்படின்னா 17ஆம் தேதியும் வந்து நீங்கள் கொண்டாடலாம். அன்றைக்கும் வந்து நட்சத்திரம் இருக்குது. பட் இருந்தாலும் 16ஆம் தேதியை கொண்டாடுறது இன்னுமே சிறப்பாக இருக்குது. அன்றைக்கி ஃபுல் டே வருது அப்படிங்கிறதுனால அன்றைக்கி வந்து எல்லா கேலண்டர்ஸ்லேயும் எல்லா இதுலேயுமே வந்து ஆகஸ்ட் 16 சனிக்கிழமை தான் வந்து கோகுலாஷ்டமி அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க.
எவ்வளோ தூரம் நம்ம வந்து குழந்தை பாக்கியத்துக்காக முருகனை வேண்டுறோமோ அதே அளவுக்கு ஈக்குவலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம கண்ணனையும் வேண்டணுங்க. எதனால அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய கோயில்களில் வந்து பார்த்திங்கன்னா சந்தான கோபாலன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சந்தானம் அப்படின்னாலே குழந்தை. அப்போ அந்த குழந்தை பாக்கியத்தை அருளக்கூடிய அந்த ஒரு தெய்வம்னா அந்த சந்தான கோபால கிருஷ்ணர் தான். ஸோ அந்த சந்தான கோபாலனை நம்ம வீட்டுக்கு வர வச்சு நம்ம வீட்டில் வந்து கோகுலாஷ்டமி கொண்டாடணும் அப்படின்னா நிச்சயமாக அடுத்த வருஷம் அதே மாதிரி அழகாக ஒரு குட்டி கண்ணனே நமக்கு வந்து குழந்தையாக பிறப்பார் அப்படிங்கிறது முழு நம்பிக்கை. இது வந்து கண்கூடாக நிறைய பேருக்கு நடந்திருக்கு, ஈவன் எனக்கே நடந்திருக்கு. ஸோ அப்படி இருக்கிறப்ப இந்த கோகுலாஷ்டமியை குழந்தை பாக்கியம் வேணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. இன்றைக்கி வந்து நீங்கள் மிக எளிமையாக நான் என்ன ஃபாலோ பண்ணேனோ அதை சொல்கிறேன், அதை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோகுலாஷ்டமி அன்றைக்கி காலையிலேயே வந்து முதல் நாளே வீடெல்லாம் க்ளீன் பண்ணி சுத்தமாக நல்லா பெருக்கி தொடச்சி பெட்ஷீட்டெல்லாம் அலசி கணவன் மனைவி ஒன்று சேராமல் சுத்தபத்தமாக இருந்து மறுநாள் காலையிலேருந்து நீங்கள் வந்து எந்த நான்வெஜ்ஜும் புழங்காமல் எதுவும் பண்ணாமல் இருக்கலாம். நீங்கள் விரதம் இருக்கணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. நான்லாம் வந்து பார்த்திங்கன்னா விரதம் இருக்காமல் தான் வந்து இந்த கோகுலாஷ்டமியை வந்து செலிப்ரேட் பண்ணேன். ஸோ விரதம் இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அழகாக இப்போ இந்த பிக்சரில் இருக்கிற மாதிரி ஒரு குட்டி கிருஷ்ணர் சிலையாக நான்லாம் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கினது ரொம்ப ரொம்ப குட்டி சிலை தான். அதை தான் வச்சு நான் ஃபஸ்ட்டு வீட்டிலேயே வந்து நான் கோகுலாஷ்டமி கொண்டாடினேன். அதுக்கு முன்னாடிலாம் எனக்கு கோகுலாஷ்டமி செலிப்ரேட் பண்ணுற பழக்கமே கிடையாது. பட் எல்லோரும் சொன்னாங்க இந்த மாதிரி தான் கோகுலாஷ்டமி வந்து நீங்கள் செலிப்ரேட் பண்ணிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும்னு. அதே மாதிரி அடுத்த வருஷமாக அழகாக வந்து எனக்கு ஒரு கண்ணனே வந்து பிறந்த மாதிரி ஒரு ஆண் குழந்தை எனக்கு கிடச்சிது. ஸோ நீங்களும் வந்து இந்த சந்தான கிருஷ்ணனை மனசார வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கும் அடுத்த வருஷம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நீங்கள் இந்த மாதிரி சிலை இல்லைன்னா வீட்டில் அழகாக கிருஷ்ணர் படம், அதாவது எப்படின்னா தவழ்கிற குழந்தை வடிவத்தில் இருக்கக்கூடிய கிருஷ்ணர், இல்லைன்னா நெய் வெண்ணெய் சாப்பிட்ற குழந்தை மாதிரி இருக்கிற கிருஷ்ணர், அந்த மாதிரி வந்து ஃபோட்டோ வச்சு கும்பிடலாம். புல்லாங்குழல் ஊதுற மாதிரி பெரிய கிருஷ்ணர் வேண்டாம். இந்த மாதிரி ஃபோட்டோ வச்சு நீங்கள் வீட்டில் வச்சு கும்பிடலாம். என்ன பண்ணலாம், ரொம்ப ரொம்ப முக்கியம், வெத்தலை பாக்கு, வெண்ணெய், சீடை, முறுக்கு, பால் பாயாசம் இந்த மாதிரி மட்டும் வச்சு வீட்டில் வந்து பாதம் போடுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். மத்தியானமே வந்து பச்சரிசியை ஊற வச்சு நீங்கள் நல்லா மிக்சியில் வந்து நல்லா ஒரு மணி நேரம் ஊறினாலே நல்லா ஊறிடும். ஊற வச்சு மிக்சியில் நல்லா மாவை அரைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா அதை வச்சு நீங்கள் என்ன பண்ணலாம், இப்போ வீட்டில் ஒருவேளை உங்கள் வீட்டில் வந்து வேறு குழந்தைங்க இருக்காங்க, ஒரு வயசுக்குள்ளே உள்ள குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு அழகாக கிருஷ்ணர் வேஷம் போட்டு அவங்க பாதத்தையும் அதில் வச்சு வச்சு ஒரு ரெண்டு காலையும், ஒரு அதாவது வலது கால் முன்னே இடது கால் பின்ன அப்படின்ற மாதிரி நீங்கள் வைக்க வச்சுட்டு, இப்போ எங்கே வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் கிருஷ்ணர் வந்து வச்சுருக்கீங்களோ, இப்போ சில பேர் வந்து ஹாலில் வச்சு கும்பிடுவாங்க அப்படின்னா வீட்டு வாசல்லேருந்து ஹால் வரைக்குமே அந்த பாதத்தை நீங்கள் போடலாம். எங்கே இருக்காரோ அது வரைக்கும் கிருஷ்ணர் பாதம் நீங்கள் வந்து போடலாம். இல்லைன்னா கையில் உங்கள் கையிலேயே நீங்கள் வந்து பாதம் போடலாம். அதுக்கு யூடியூப்பில் நிறைய வீடியோஸ் இருக்குது. நீங்கள் அதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு பாதம் போட தெரியலை அப்படின்னா அதை வாங்கி நீங்கள் போட்டுக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் பாதம் போட்டுக்கலாம் அதை பார்த்து. ஸோ பாதம் போட்டுட்டு ஒரு தலை வாழை இலையில் நான் சொன்ன மாதிரி இந்த நெய்வேத்தியங்கள் எல்லாமே படைச்சி கிருஷ்ணருக்கு கொடுத்துட்டு நெய்வேத்தியம் பண்ணி சாமி கும்பிட்டுட்டு, அந்த கும்பிடும்போது உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற குழந்தைங்களை கூப்பிட்டு பக்கத்தில் வச்சு கும்பிட்டுட்டு அந்த பிரசாதம் எல்லாத்தையும் குழந்தைங்களுக்கு கொடுங்க.
பாதம் போடும்போது கண்ணா வா கிருஷ்ணா வா அப்படின்னு சொல்லி நீங்கள் மனசார அடுத்த வருஷம் என் குழந்தையோட பாதத்தை நான் இந்த மாதிரி போடணும், அதுக்கேற்ற மாதிரி எனக்கு ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடு அப்படின்னு சொல்லி நீங்கள் முழு மனதோட கிருஷ்ணரை மனசுருக வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக அடுத்த வருஷம் இதே கிருஷ்ண ஜெயந்தி கோகுலாஷ்டமிக்கு உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடச்சிரும். ஸோ கண்டிப்பாக இதை நீங்கள் செய்யுங்க. இது வந்து நீங்கள் காலையிலையும் பண்ணலாம், ஈவினிங்கும் பண்ணலாம். ஈவினிங் பண்ணுறது இன்னுமே சிறப்பாக இருக்கும். நான்லாம் ஈவினிங் தான் எப்போவுமே பண்ணுவேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு சாயந்தர நேரங்களில் நீங்கள் இந்த மாதிரி பண்ணலாம், பண்ணி நீங்கள் பூஜை பண்ணலாம். மற்றபடி வந்து கிருஷ்ண ஜெயந்தி வந்து வேறு இப்போ நம்ம சஷ்டி விரதத்துக்கெலாம் சொல்கிற மாதிரி நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இதுக்கு கிடையாது. நம்ம இஷ்டம்தான், நம்ம எப்படி வேணாலும் இதை வந்து நம்ம செலிப்ரேட் பண்ணிக்கலாம். பட் வந்து நிறைய பேர் கேட்பீங்க, பீரியட்ஸ்னால் என்னக்கா பண்ணுறது அப்படின்னு. நீங்கள் கவலைப்படாதீங்க. ஒருவேளை பீரியட்ஸாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் பண்ணாமல் உங்கள் சார்பாக உங்களுக்காக வேறு யாரையாவது உங்கள் வீட்டில் வந்து வேண்டிக்கிட்டு உங்கள் வீட்டில் வந்து பண்ண சொல்லுங்கள். இப்போ உங்கள் அம்மா இருப்பாங்க, இல்லை உங்கள் மாமியார் இருப்பாங்க, உங்கள் சிஸ்டர், இல்லை யாரோ ஒரு ஆளை நீங்கள் வந்து இந்த மாதிரி பண்ணி உங்களுக்காக உங்கள் சார்பாக இந்த விழாவை கொண்டாட சொல்லுங்கள். பட் எப்படியுமே இந்த ஒரு காரணத்துக்காக இதை மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக கோகுலாஷ்டமியை மனசார கும்பிட்டு வழிபடுங்க. நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அதுக்கப்புறமா வந்து நிறைய பேர் குழந்தைங்க பக்கத்தில் இல்லைன்னா என்ன பண்ணுறதுன்னு கேட்பீங்க. கண்டிப்பாக குழந்தைங்க பக்கத்தில் இல்லாமல் இருக்க மாட்டாங்க. தாராளமாக அவங்கள கூப்பிடுங்க. இல்லையா நீங்கள் கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா கூட வெளியில் விளாடுற குழந்தைங்கள கூப்பிட்டு நீங்கள் கொடுத்துக்கலாம். அந்த மாதிரியும் நீங்கள் பண்ணிக்கலாம். அப்படியும் இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் பெரியவங்களுக்கே வந்து இதை தாராளமாக நீங்கள் கொடுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. பாய், thank you.